வணக்கம், என் பேர் நமசிவாயம் கணேஷ் பாண்டியன். ஜப்பான் Kyoto யூனிவர்சிட்டியில் இன்டெலிஜென்ட் கெம் பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் அப்படிங்கிற ஒரு government initiative for healthy ageing India Japan collaborative research சென்டருடைய ஹெட்டாக இருக்கிறேன். So I thank our honourable Chief Minister Stalin sir மற்றும் Deputy CM Udhayanidhi Stalin sir and Tamil Nadu Skill Development Corporation for நான்கு மாணவர்கள் அவங்க வந்துட்டு நான் முதல்வன் அப்படிங்கிற ஸ்கீமில் எங்களுடைய என்சிபிஐ சென்டருக்கு வந்து இன்டர்ன்ஷிப் 2 வாரம் வந்து அனுப்பிச்சி வச்சதுக்கான அந்த வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்ததுக்காக நான் வந்து நன்றி செலுத்துகிறேன். மற்றும் ஜேடி பென் அப்படிங்கிற ஒரு ஆர்கனைசேஷன் ஜப்பானில் திரு பிரசன்னா பார்த்தசாரதி அவர்கள், அவர்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ வந்து என்ன அப்படின்னா, இந்த நான் முதல்வன் அப்படிங்கிற அந்த ஸ்கீம் வந்துட்டு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு scheme, particularly for under graduate. இப்போது வெளிநாடு போகிறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வியாபாரமயமாக்கப்பட்ட ஒரு டைமில் இப்போது வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க இப்போல்லாம் வந்து வேர்ல்டே வந்து ஒரு ஃப்ளூயிடான ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது. உலகம் அப்படிங்கிறது வந்து எல்லாரும் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த ஒரு காம்படிட்டிவ்னஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வசதியான வாய்ப்பு இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இன்டர்ன்ஷிப்பில் வெளிநாடு போய் வந்து இங்கே லேட்டஸ்ட் டெக்னாலஜி என்ன இருக்குது ஏது அப்படிங்கிறத வந்து அவங்க கற்றுக்க முடியுது. So they have an edge over the other students. But வந்து கவர்மெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக வந்து கவர்மெண்ட் சர்வீஸ் தான் வந்து பெஸ்ட்டு சர்வீஸாக இருக்கும் ஜென்ரலாக வளர்ந்த நாடுகளில். ஸோ கவர்மெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சர்வீஸை வந்து நேரடியாக மக்களுக்கு வந்து கொடுக்கறது மூலமாக உங்களுக்கு வந்து என்ன ஆயிடுது அப்படின்னா, எல்லா தரப்பட்ட மாணவர்களும் வந்துட்டு அவங்களுடைய தகுதி அடிப்படையில் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து 33,000 மாணவர்களை வந்து ஸ்க்ரீன் பண்ணி 10 மாணவர்கள் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. 6 மாணவர்கள் வந்து டோக்கியோவில் வந்துட்டு ஐடியில் வந்து ட்ரைனிங் எடுத்துக்கிட்டாங்க. 4 மாணவர்கள் வந்து இங்கே என்சிபிஐ Kyoto யூனிவர்சிட்டியில் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ இந்த 10 மாணவர்களை வந்து தகுதி அடிப்படையில் வந்து அவங்க செலக்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு கொடுக்கறது மூலமாக உங்களுக்கு என்ன ஆயிடுதுன்னா, எல்லாருமே நம்மளாலேயும் வந்து இங்கே வந்து போக முடியும் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு எம்பவர்மெண்ட், ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து கொடுக்குது. ஸோ ஜப்பான் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா வந்து நாளைய உலகை இன்றே நம் கண்முன் நிறுத்தும் ஒரு கண்ட்ரி தான் வந்து ஜப்பான். ஸோ இந்த 4 மாணவர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய யோசிக்கும் திறன், அதாவது ஆராய்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே கேள்வி என்ன கேள்வி கேட்குறோம், why not, இது ஏன் வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிற அந்த கேள்விகள்லாம் வந்து இந்த வயசு பசங்களுக்கு தான் வந்து அதிகமாக வரும். அதாவது ஒரு லேட்டஸ்ட் ட்ரெண்ட் அப்படிங்கிறது வந்து இவங்களுடைய பார்வையே வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். நம்ம வந்து பார்க்குற பார்வை மற்றும் மாணவர்களுடைய அந்த சிந்திக்கும் திறன்கிறது வந்து வேறு மாதிரி இருக்கும். இந்த 4 மாணவர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த யோசிக்கும் திறன்ங்கிறது வந்து அசாத்தியமாக இருந்தது. இந்த 2 வார காலம் வந்து இங்கே இருக்கிற ஜப்பானியர்களே வந்து பார்த்து வியந்து போகிற அளவுக்கான ஒரு கொஷினிங் பண்ணுறதாகட்டும், தன்னைத்தானே அதாவது வந்து அவங்களே வந்து அவங்கள பார்த்துக்கிறதாகட்டும் சொல்லிட்டு அந்த ஒரு ஒரு யோசிக்கும் திறன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அருமையாக இருந்து தன்னைத்தானே அந்த எம்பவரும் பண்ணிக்கிட்டாங்க அவங்க இமீடியட்டாக. ஸோ வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேச்சுலரில் வந்துட்டு இந்த பயோடெக்னாலஜி படித்தா அவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். இப்போ என்னுடைய கேஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நான் வந்து இந்த மாதிரி போய் படிக்கிற காலத்தில் பயோடெக் படித்தா வந்து உனக்கு நல்ல வேலை கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்புறம் நான் வந்து படித்து இந்த மாதிரி வெளிநாடு வந்து ஓ இப்போ இதுதான் வந்து முக்கியம் அப்படிங்கிறத நான் கண்டறியறதுக்கு வந்து எனக்கு பல காலம் ஆச்சு. பட் வந்து இப்போ இந்த பசங்களுக்கு வந்து இந்த வயசுலேயே பயோடெக் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஃபீல்டு. அதில் என்ன படிக்கலாம், அடுத்தது வந்து எது வந்து நமக்கு வரும், எது நமக்கு வராது, எந்த ஸ்கில் வரும் அப்படிங்கிறது வந்து ரியல் டைமில் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு இடத்துல போய் படித்து ஓ இப்போ நமக்கு வராது நம்ம வேறு இதுக்கு வந்து மாறலாம் அப்படிங்கிறது இல்லாமல் ரியல் டைம்லேயே வந்து தெரிஞ்சுக்கிற அளவுக்கு ஒரு வாய்ப்பை வந்து கொடுக்கறது தான் வந்து இன்டர்ன்ஷிப் அப்படிங்கிறது. ஸோ வந்து இந்த இன்டர்ன்ஷிப் அப்படிங்கிறது வந்து அவங்க என்ன மாதிரியான ஒரு ரிசர்ச்சருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், அவங்க என்ன மாதிரி யோசிப்பாங்க, இந்த மாதிரி ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணுவாங்க அப்படிங்கிற அந்த ஒரு எல்லா விதமான அந்த ஸ்கில்லும் வந்து இப்போவே அவங்க கற்றுக்கிறது மூலமாக தான் படிக்கும் போது வந்து அவங்க பார்க்குற பெர்ஸ்பெக்டிவே வந்து டோட்டலாக மாறும். அவங்க வந்து வாழ்க்கையை பார்க்குற இதே வந்து டோட்டலாக மாறும். இது அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்கள சார்ந்தவர்களுக்கும், அவங்களுடைய ஃபேமிலிக்கும் ஆகட்டும் மற்றும் நண்பர்களுக்கும் ஆகட்டும், இதெல்லாம் வந்து அவங்க வந்து போய் சொல்கிறது மூலமாக இவங்க வந்து அந்த கம்யூனிட்டியை வந்து ஒரு டோட்டலாக வந்து டெவலப் பண்ணுறாங்க. ஸோ அந்த குடும்பம் மற்றும் அவங்க சார்ந்த அந்த சுற்றுப்புறம் எல்லாமே வந்து எம்பவர் ஆகுது. ஸோ இப்போ என்னுடைய ஆராய்ச்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மரபணு சம்மந்தப்பட்ட ஆராய்ச்சி. அதாவது நம்ம உடம்புல இருக்கிற நல்ல ஜீன்கள் வந்து நம்ம பாக்டீரியா உடைய அந்த லாங்குவேஜ் மூலமாக நான் வந்து அதை நம்ம ஜீன்கள்கிட்ட பேசி நல்ல ஜீன்களை ஆன் செய்கிறது, கெட்ட ஜீன்களை வந்து ஆஃப் செய்கிறது அப்படிங்கிறது என்னுடைய ஆராய்ச்சி. ஸோ வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போது புறக்காரணிகள் அப்படிங்கிறது வந்து நம்ம உடம்புல இருக்கிற ஜீன்களை வந்து மாற்றும். இப்போ வந்து எபிஜெனட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ராணி தேனி இருக்குன்னு வச்சுக்கோங்க. குயின் பீ அப்படிங்கிறது வந்து ஏன் குயின் பீயாக இருக்குன்னா அது வந்து குழந்தைய அந்த லார்வா வந்து இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒரே ஒரு லார்வாக்கு மட்டும் வந்து ஒரு ராயல் ஜெல்லி அப்படிங்கிற ஒரு ஸ்பெஷலான ஒரு ஃபுட்டு கொடுக்கறது மூலமாக அதில் இருக்கிற நல்ல ஜீன்கள் ஆன் செய்யப்பட்டு வந்து ராணி தேனியாக வந்து அது மாறும். அது வந்து இந்த தேனிக்கு தான் கிடையாது, எல்லா தேனி எந்த தேனிக்கு கொடுத்தாலுமே அது ராணி தேனியாக மாறும். அதாவது அந்த ஃபுட்டு அப்படிங்கிறது வந்து அவ்வளோ ரொம்ப முக்கியம் அந்த மாதிரி பூச்சிகள் உலகத்தில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஃபுட்டு மட்டும் இல்லாமல் என்விரான்மெண்ட், சூழ்நிலை, எந்த விதமான ஒரு என்விரான்மெண்ட்டில் நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறது மூலமாக நாம் வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்குது, நல்ல ஒரு சூழ்நிலை இருந்தது வந்துட்டு எல்லாருமே நான் முதல்வன் ஆகலாம் அப்படிங்கிற அந்த ஒரு இதுதான் வந்து இந்த ப்ரோக்ராம் கூடிய ஒரு சிறப்பு. ஸோ இப்போது ஜப்பானில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த வயதானவர்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா இங்கே அந்த பூமர்ஸ், அந்த பேபி பூமர்ஸ் வந்துட்டு இந்த வேர்ல்டு வார் டைமில் வந்து நிறைய குழந்தை பெற்றுக்கிட்டாங்க. அவங்க எல்லாம் இப்போ வயதானவர்களாக இருக்கிறாங்க. ஆனால் இங்கே ஆரோக்கிய காலமும் ஆயுட்காலமும் வந்து ஒன்றோட ஒன்று ஓரளவுக்கு பிணைஞ்சிருக்கு. ஸோ ஆனால் நம்ம ஊர்லேயும் வந்துட்டு இப்போ நிறைய யங்ஸ்டர்ஸ் எக்கச்சக்க பேர் இருக்கிறாங்க. இளைஞர்களின் நாடாக வந்து நம்ம இந்தியா இருந்தாலும் வந்து ஃப்யூச்சரில் நமக்குமே இந்த இளைஞர்கள் எல்லாருமே வந்து வயதானவர்களாக வந்து மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து அவங்க வந்து ஆரோக்கிய காலமும் ஆயுட்காலமும் ஒன்றோட ஒன்று இருந்தது அப்படின்னா அந்த எக்கனாமிக்கல் பேர்டன் வந்து அவங்களுக்கு வந்து இருக்காது. ஸோ வந்து நம்ம போற்றி பாதுகாக்கப்பட வேண்டிய பெரியவங்க வந்து நமக்கு வந்து பேர்டனாக வந்து இல்லாமல் இருக்கிறதுக்கு அந்த ஹெல்த்தி ஏஜிங் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். அதுதான் வந்து இப்போ ஒரு லேட்டஸ்ட் ட்ரெண்டாக வந்து போயிட்டுருக்கு. வயதை குறைக்கிறது, இளமையாகிறது அப்படிங்கிறது கிடையாது. இருக்கிற வரைக்கும் ரொம்ப ஆரோக்கியமாக வந்து இருக்கிறது அப்படிங்கிறதா இப்போ வந்து லேட்டஸ்ட் ட்ரெண்டாக இருக்குது. ஸோ அந்த ட்ரெண்டு படி வந்து ஜப்பானிய அந்த மரபணு சார்ந்து எந்த மாதிரி வந்து நம்ம ஜப்பானியர்களுடைய அந்த மரபணுல வந்து எந்த மாதிரியான ஜீன்கள் வந்து ஆன் செய்யப்பட்டிருக்கு, ஆஃப் செய்யப்பட்டிருக்கு, இந்தியர்களுக்கு எந்த மாதிரி ஆன் செய்யப்பட்டிருக்கு, ஆஃப் செய்யப்பட்டிருக்கு, எந்த காரணிகள் வந்து இதுக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறத இந்த நானோபோர் சீக்வன்சிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நானோபோர் சீக்வன்சிங்கிறது இப்போ லேட்டஸ்ட் சீக்வன்சிங் டெக்னாலஜி. அதை வந்து நம்ம மாணவர்கள் வந்து கற்றுக்கிட்டாங்க. மற்றும் நானோ டெக்னாலஜி லேட்டஸ்ட்டாக வந்து இந்த ஜீன் சுவிட்சுகள், அதாவது நம்ம உடம்புல இருக்கிற நல்ல ஜீன்களை ஆன் செய்வது எப்படி, கெட்ட ஜீன்களை ஆஃப் செய்வது எப்படி, மற்றும் ஸ்டெம் செல் தெரப்பி. நமக்கு வந்து இப்போது இந்த மாதிரி தொப்புள் கொடி சேர்த்து வச்சுக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு உறுப்புகள் வந்து திருப்பி ரீஜென்ரேட் பண்ணுறதுக்கு. ஸோ அதுக்கு வந்து ஸ்டெம் செல் மூலமாக இப்போ நம்ம இருக்கிற நம்ம உடம்புல இருக்கிற ஸ்கின் செல்லையே வந்து நம்ம ஸ்டெம் செல்லாக மாற்றுறது மூலமாக நாம் வந்து இந்த மாதிரி பின்னாடி வந்துட்டு ஏதாவது ஒரு உறுப்பு செயல் இருந்ததுன்னா அதை வந்து திருப்பி நம்ம வந்து செலுத்திக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இதயம் வந்து எப்படி உருவாக்குவது அப்படிங்கிறதையும் வந்து மாணவர்கள் வந்து கற்றுக்கிட்டாங்க. ஸோ அவங்க வந்து ரொம்ப ஆர்வமாக வந்து கற்றுக்கிட்டாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப வியப்பாக இருந்தது. அவங்க வியப்பை பார்க்கும்போது வந்து அவங்களுடைய அந்த கொஷின் வந்து கேட்கும், சில கேள்விகள்லாம் வந்து அங்கே கேட்கும்போது அந்த கேள்விகள்லாம் வந்து ரொம்ப புதுசாக இருந்தது எங்களுக்குமே. நாங்களே யோசிக்காத ஒரு விஷயங்களை வந்து எங்களுடைய ஆராய்ச்சியை அவங்க பார்வையில் நாங்கள் பார்க்கும்போது நாங்களுமே நிறைய கற்றுக்கிட்டோம். ஸோ இந்த வாய்ப்பை வந்து எங்களுக்கு வந்து தந்த தமிழக அரசாங்கத்திற்கு வந்து ரொம்ப நன்றி செலுத்துகிறேன். ஸோ இந்த மாதிரியான ஒரு ஸ்கீம் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து நம்ம பெண்கள் பர்டிகுலர்லி இவங்க நான்கு பேருமே வந்து பெண்களாக வந்து அவங்க செலக்ட் செய்யப்பட்டாங்க. பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாகவே வந்து ஒரு டவுட் இருக்கும், நம்ம வந்து கரெக்டாக பண்ணுறோமா இல்லையா அப்படிங்கிறது. அடுத்து எந்த மாதிரியான துறையில் நம்ம போகலாம் அப்படிங்கிறது வந்து அந்த ஒரு டவுட் வந்து அவங்களுக்கு எப்போவுமே வந்து இருக்கும். பேச்சுலரில் அவங்க படித்தாங்க அப்படின்னாங்கனாலுமே அடுத்தது என்ன மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிற தன்னைத்தானே அறிவதற்கு ஒரு எந்த மாதிரியான ஸ்கில் நமக்கு இருக்குது, எந்த மாதிரியான ஸ்கில் வந்து நமக்கு ஒத்து வரும் அப்படிங்கிற தன்னைத்தானே அறியறதுக்கு வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு ப்ரோக்ராம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அவங்க நிறைய கற்றுக்கிட்டாங்க, இங்கே எங்களுக்கும் நிறைய கற்றுக் கொடுத்துட்டு வந்து போயிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான வாய்ப்பு வந்து இன்னும் நிறைய மாணவர்களுக்கு வந்து கிடைக்கப்பெறணும். நிறைய மாணவர்கள் வேறு வேறு நாட்டுக்கு சென்று இந்த மாதிரி லேட்டஸ்ட் அங்கே என்ன லேட்டஸ்டான ஒரு டெக்னாலஜி இருக்குது அப்படிங்கிறது வந்து அவங்கள எம்பவர் பண்ணுறது மூலமாக நாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து நம்மளுடைய ஜென்ரேஷன் வந்து நம்ம இன்னும் முன்னாடி வந்து எடுத்துகிட்டு போகலாம். ஸோ அந்த அதான் திருப்பி வந்து இந்த வியாபாரமயமாக்கப்பட்ட இந்த வெளிநாடு செல்றது அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து ஒரு பொது உடைமையாக்குறது, ஒரு கவர்மெண்ட்டே வந்து எடுத்து பண்ணும்போது, ஒரு பெஸ்ட் சர்வீஸ் கொடுக்கும்போது பசங்க, நம்மளுடைய மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வந்து இந்த மாதிரி போக முடியுமா போக முடியாதாங்கிற அந்த கேள்வி வந்து இல்லாமல் வந்து ஒரு கான்ஃபிடென்ஸ், அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ உள்ள மாணவர்களுக்கு வந்து தன்னைத்தானே அறிகிற அந்த கான்ஃபிடென்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த எமோஷனல் கோஷன்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை வந்து கொடுக்கறது மூலமாக அவங்க நாளைக்கு வந்து தன்னைத்தானே வந்து அறிஞ்சு, இன்னும் பெட்டராக அறிஞ்சு, ஸோ வந்து எந்த அளவுக்கு வந்து தான் முன்னாடி வரலாம், நம்ம எந்த மாதிரியான துறையில் வந்து நம்ம போகலாம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். இந்த கொரோனா வந்து சொல்லிக் கொடுத்த ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா, the world need more scientist than engineers. அதுதான் வந்து அவங்க சொன்னது. அதாவது இப்போ நமக்கு நிறைய இன்ஜினியர்ஸ் படிக்கணும், டாக்டர்ஸ் படிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மருந்து கொடுக்கறதுக்கு டாக்டர்ஸ் இருக்காங்க, பட் மருந்து கண்டுபிடிக்கிறதுக்கு விஞ்ஞானிகள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க. பெண்கள் வந்து இயற்கையிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பயோ ஸ்டூடெண்ட்ஸ் மற்றும் பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு இன்ட்யூஷன் வந்து இருக்கும். ஸோ வந்து இந்த மாதிரியான ஒரு துறையில் வந்து மாணவர்கள் வந்து படிக்கிறது மூலமாக, நம்ம நிறைய சயின்டிஸ்ட் இது பண்ணுறது மூலமாக நாளைக்கு இந்த மாதிரி இந்த ஒரு கொடிய நோய்கள் வந்து நமக்கு வந்து வராமல் நம்ம வந்து வரப்போகிற அந்த டிசீஸ் எக்ஸ் மாதிரியான நோய்கள் எல்லாத்துலேருந்துமே நம்ம வந்து தற்காத்துக்கிறது வந்து தமிழகம் வந்து ஒரு முன்னணியில் வந்து இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து இந்த இன்டர்ன்ஷிப் மூலமாக தமிழக அரசாங்கம் வந்து கொடுத்துருக்கு. இதை மாதிரி இன்னும் நிறைய வாய்ப்பை வந்து எல்லா விதமான கண்ட்ரிக்கும் வந்து கொடுக்கணும் அப்படின்னு நான் வந்து கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி. Thank you.